வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்சர்களின் மீளெழுச்சியை தடுப்பதே அமெரிக்க தடையின் உள்நோக்கம், உதயங்க வீரதுங்க குற்றச்சாட்டு. அனுரவை நம்ப தயாரில்லை, சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சியிலிருந்தும் பெயர். போலி கல்வி தகமையுடன் ஆளும் தரப்பில் 7 உறுப்பினர்கள் பதவி விலகுமாறு மொட்டு கட்சி போர்க்கொடி. ஸ்ரீதரன் எம்பி கனடாவிற்கு பயணம், முக்கிய அமைச்சருடன் விசேட சந்திப்பு. நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரிப்பு, திறக்கப்பட்ட வான்கதவுகள். பல்வேறு வசதிகளுடன் ஜனவரியில் மீள ஆரம்பமாகும் காங்கேசந்துறை நாகை படகு சேவை. அதிகரித்து வரும் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் முல்லைத்தீவில் தடுக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுப்பு. இஸ்ரேலில் இருந்து நாடு கடத்தப்படும் இலங்கையர்கள். யாழில் பல்பொருள் விற்பனை நிலையங்களில் திருடும் கும்பல், போலீசாரின் முக்கிய அறிவிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் தடையின்றி எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். ராஜபக்சக்கள் அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே என்னை மையப்படுத்திய அமெரிக்க தடை அறிவிப்பின் உள்நோக்கமாக உள்ளது என ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவரும் ராஜபக்சக்களின் சகோதரருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்கா எனது பெயரை உள்ளீர்த்து தடை விதித்தமைக்கு காரணம் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கத்துக்கு எனது ஆதரவினை வெளிப்படுத்துவதற்காகவே ஆகும். அதாவது அமெரிக்காவின் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இவர் அனுரகுமாரவுடன் பேச்சுக்களை நடத்தும் போது நாட்டுக்கு வெளியில் மோசடியான முறையில் கொண்டு செல்லப்பட்ட பணத்தை மீளப் பெறுவதற்கான தொழில்நுட்ப உதவியை வழங்குவதாக அறிவித்திருந்தார். அதே நேரம் அவர்களுக்கு இன்னும் ஒரு தேவையும் உள்ளது. அதாவது அனுர அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் ஸ்திரமற்ற நிலையில்தான் உள்ளார்கள். ஆகவே ராஜபக்ஷ குடும்பம் மீளெழுச்சி கண்டுவிடும், ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற அச்சம் அவர்களுக்கு உள்ளது. குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான இளம் தலைமுறையினர் ஆட்சி அதிகாரத்தினை பெற்றுவிடுவார்கள் என்ற அச்சம் இருக்கிறது. இதன் காரணமாகவே ராஜபக்ஷ குடும்பத்தை அடியோடு பலவீனப்படுத்த வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ளது. அதனை அனுர அரசுக்கு ஒரு உதவியாகவே அமெரிக்கா செய்கின்றது. இதே போன்றதொரு நிலைமை முன்பும் காணப்பட்டது. ஆகவே அமெரிக்காவின் தடை அறிவிப்பானது ஏற்றுக்கொள்ளக்கூடியதொன்றல்ல. அந்த வகையில் குறித்த தடை அறிவிப்புக்கு எதிராக நான் மேன்முறையீடு செய்யவுள்ளேன். அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றார்.
சபாநாயகர் பதவிக்காக எதிர்க்கட்சியிலிருந்து பெயரினை முன்மொழியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற அமர்வில் இந்த பெயர் முன்மொழியப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குறிப்பிட்டுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி ஒரு பொறுப்பான கட்சியாக செயல்பட வேண்டும். வெளிப்படையாக சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தால் மட்டும் போதாது. இவர்கள் செய்தது நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தும் செயலாகும். அவர் தனது MP பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இது தொடர்பாக எமக்கு கடுமையான விமர்சனங்கள் உள்ளன. செவ்வாய்க்கிழமை எதிர்க்கட்சியிலிருந்தும் சபாநாயகர் பதவிக்காக பெயரொன்றை முன்மொழிவோம். ஏனென்றால் அடுத்த சபாநாயகராக திசை காட்டியால் பரிந்துரைக்கப்படும் நபரின் மீதும் நம்பிக்கை இல்லை. இதில் பலத்த சந்தேகம் உள்ளது. அடுத்த முறை நம்மை ஏமாற்ற முடியாது. எனவே எதிர்வரும் பாராளுமன்ற தினத்தில் எதிர்க்கட்சியில் இருந்தும் பெயரை கண்டிப்பாக முன்மொழிவோம் என்றார்.
இதேவேளை போலியான கல்வி தகமையை சமர்ப்பித்துள்ள தேசிய மக்கள் சக்தி என 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு பதவிகளிலிருந்து விலக வேண்டும் கலாநிதி என குறிப்பிட்டுக் கொண்டு தேர்தலில் போட்டியிட்ட அசோக ரன்வல பாராளுமன்ற உறுப்புரிமையை துறக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டேவி சானக்கு தெரிவித்தார்.
அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தை சிரமதானம் செய்ய வேண்டும், படித்தவர்களால் பாராளுமன்றம் நிரப்பப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிட்டார். நாட்டு மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு 159 ஆசனங்களுடன் 3/2 பெரும்பான்மை ஆதரவை வழங்கினார்கள். இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டே தேசிய மக்கள் சக்தி சார்பில் அசோக ரன்வல கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டார். அவ்வாறாயின் அசோக ரன்வல கம்பஹா மாவட்ட மக்களையும் ஏமாற்றியுள்ளார். மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்திய காரணத்தால் தான் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தார். பொய்யான கல்வி தகமையை குறிப்பிட்ட அசோக ரன்வலவுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன? அசோக ரன்வல பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். போலியான கல்வி தகமையை சமர்ப்பித்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு பதவிகளில் இருந்து விலக வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் கல்வி தகமை குறித்து ஆராய்வதற்கு பாராளுமன்றத்தில் பரீட்சை திணைக்களத்தின் கிளையையும் பல்கலைக்கழகங்களின் பிரதி கிளைகளையும் அமைக்க வேண்டும் என்றார்.
சபாநாயகரின் கல்வி தகமை தொடர்பான சர்ச்சையால் சகல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆஷி மாரசிங்க தெரிவித்தார்.
மேலும் ஜனாதிபதி anura kumara dissanayake மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காகவே மக்கள் புதிய முகங்களுக்கு வாக்களித்தனர். எனவே இவ்விவகாரத்தில் ஜனாதிபதியும் பொறுப்பு கூற வேண்டும் என்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பார்லிமன்றத்தில் பட்டதாரிகளும் கலாநிதிகளும் பேராசிரியர்களும் மாத்திரம் இருக்க வேண்டும் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாராளுமன்றத்தில் மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய நேர்மையான மனிதர்களே தேவை. தற்போதிருப்பவர்களின் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மிகவும் நேர்மையானவர். தனது அரசியல் பயணத்தால் பட்டப்படிப்பை நிறைவு செய்ய முடியவில்லை என்பதை நேர்மையாக வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதேபோன்று சாமர சம்பத் தசநாயக்க முதலமைச்சராகவும் இராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்திருக்கின்றார். ஆனால் தான் 2 அல்லது 3ஆம் வகுப்பு வரை மாத்திரமே கற்றிருப்பதாக அவரும் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதேபோன்று தற்போதைய பார்லிமன்றத்தில் உள்ள ஏனைய அனைத்து எம்பிக்களும் தமது கல்வி தகமை தொடர்பில் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். பார்லிமன்றத்தில் பதவிகள் அவசியமில்லை. நாட்டுக்கான சட்டத்தை தயாரிப்பதற்கான நேர்மையான மனப்பாங்கு போதுமானது என்றார்.
கனடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் ஒட்டாவா நோக்கி பயணமாகியுள்ளதாக தெரிய வருகிறது.
இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து உரையாட உள்ளார். இந்த சந்திப்பு வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது பொறுப்பு கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதி அமைச்சருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பங்கேற்க உள்ளார். இதேவேளை எதிர்வரும் 23ஆம் தேதி வரையில் கனடாவில் தங்கியிருக்கவுள்ள ஸ்ரீதரன் எம்பி அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேற்று பெய்த மழையினால் மல்வத்து ஓயா, வலவை கங்கை மற்றும் மகரு ஓயா ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் நீர்த்தேக்கங்களை சூழவுள்ள தாழ்நிலங்களில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தொடர் மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கும் இது தெரியும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார்.
வவுனியாவில் இன்றைய தினம் ஐயப்ப சாமிகள் சபரிமலை யாத்திரைக்காக அவசரகால கடவுச்சீட்டு மற்றும் விசா விமான கட்டணம் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனிடம் கோரிக்கையினை முன்வைத்து மகஜர் ஒன்றினை கையளித்திருந்தனர். இதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்வது அது அது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது சுமந்திரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். எல்லோரையும் இதிலே இணைத்து இந்த புதிய புதிய அரசியல் சாசனத்திலே எங்களுடைய தரப்பு சார்பாக நாங்கள் கொடுக்கின்ற விடயங்கள் ஒற்றுமையாக கொடுக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவது, அவரும் அதற்கு ஒத்து வருவார் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியும் அதற்கு ஒத்து வரும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக ஒரு மேசையில் இருந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் கொடுக்கின்ற போதுதான் அது வலுவான பலமாக இருக்கும். இல்லை தனித்தனியே கொடுத்தோம் என்றால் புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துகின்ற வாய்ப்புகளை உருவாக்க கூடும். அந்த வகையிலே நாங்கள் பலமாக நாங்கள் பிரிந்து சென்றதால் இந்த தேர்தலிலே பல பாடங்களை கற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் ஒற்றுமையாக ஒரு பாரிய பிரச்சனை எங்களுடைய இனப்பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் வரைய வேண்டுமாக இருந்தால் ஒரு ஒற்றுமையான ஒரு மேசையில் இருந்து ஒற்றுமையாக நாங்கள் விவாதித்து ஒற்றுமையாக ஒரு தீர்வு திட்டத்தை புதிய அரசாங்கத்திடம் கொடுப்பதன் ஊடாகத்தான் எங்களுடைய மக்கள் அதை பெரிய பலமாக கருதுவார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள்.
தற்போது எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அதனை தடுக்கும் நோக்கில் புதுக்குடியிருப்பு பிராந்திய பணிமனையினால் இன்றைய தினம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு வருகிறது. வழங்கப்படும் குறித்த அறிவுறுத்தலில் உலகளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சலால் 10 லட்சம் பேர் வரை பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டுதோறும் 60,000 உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் ஒரு பாரதூரமான நோயாகும். தற்போதைய பருவமழையினை தொடர்ந்து எமது பகுதியிலும் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை சடதியாக அதிகரித்து வருகிறது. யாழ்ப்பாணத்தில் சிலர் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பதை அனைவரும் அறிந்துள்ளீர்கள். இந்த நிலையில் எலிக்காய்ச்சல், அதாவது லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் நோய் தொடர்பில் அனைவரும் விழிப்புடன் இருப்பது அவசியமாகும். இது லெப்டோஸ்பைரா எனும் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. விலங்குகள் மூலம் பரவும் கொடிய தொற்று நோயாகும். எலிகள், அகிலான் உட்பட கொறிப்பான்கள் மற்றும் கால்நடைகளின் சிறுநீருடன் வெளியேறும் பாக்டீரியா கிருமி தொற்றினால் இந்த நோய் ஏற்படுகிறது. வயல், சேற்று நிலங்களில் விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த தண்ணீரில் அதிக நேரம் வேலை செய்யும் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. தோலில் உள்ள காயங்கள், உராய்வுகள், கண்ண மேன்சவுகள் மூலம் நேரடியாகவும் விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த உணவுகள், குடிநீர் மூலமும் இந்த நோய் கிருமி மனிதருக்கு தொற்றுகிறது. அவசியமற்ற சந்தர்ப்பங்களில் வயல் தண்ணீரில் சேற்று நிலங்களில் நிற்பதை தவிர்க்கவும். வயல் நிலைகளை அண்டியுள்ள நீர்நிலைகளில் குளிப்பதையும் தவிர்க்கவும். வீடுகள், வயல் நிலங்களில் எலிகள் தங்காதபடி கற்குவியல்கள், குப்பை கூளங்களை துப்புரவு செய்யுங்கள். கொதித்தாரிய தண்ணீரை பருகவும். குடிநீர், உணவுப் பொருட்களுடன் எலிகள் தொடர்புபடும் சந்தர்ப்பங்களுடன் அவதானமாக இருங்கள். காய்ச்சல், தலையிடி, வயிற்று நோ, தசை நோ, குமட்டல், வாந்தி, கண் சிவத்தல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இவ்வாறான அறிகுறிகள் டெங்கு போன்ற வேறு நோய்களுக்கும் பொதுவானவை என்பதனால் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது அவசியமானது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு சென்றிருந்த 17 இலங்கையர்கள் அவர்களது வேலை ஒப்பந்தங்களை மீறிய நிலையில் நாடு கடத்தப்படுவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். நாடு கடத்தப்படுபவர்கள் விவசாய வேலைகளுக்கான விசாக்களில் இஸ்ரேலுக்குள் நுழைந்தனர். எனினும் அவர்கள் நியமிக்கப்பட்ட பணியிடங்களை விட்டு வெளியேறி வெதுப்பகங்களில் பணிபுரிந்தனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய அதிகாரிகள் ஆய்வுகளின் போது அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டதுடன் நாடு கடத்தப்பட உள்ளனர். இஸ்ரேலை பொறுத்தவரையில் வெளிநாட்டு தொழிலாளர் நடைமுறைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. அத்துடன் வெளிநாட்டு பணியாளர்கள் அவர்களது அசல் விசா ஒப்பந்தங்களில் குறிப்பிடப்படாத வேலை வகைகளுக்கு மாறுவதை கண்டிப்பாக தடை செய்கிறது என இலங்கை தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். கொடகவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிசோகோட்டுவ பகுதியில் தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய் தர்க்கத்தை அடுத்து மகன் தாக்கியதில் தாய் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கல்பாய பல்லேபத்த பகுதியைச் சேர்ந்த 82 வயதுடைய தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் தொடர்பில் நீதவான் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கொடகவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கட்டிடம் ஒன்று நிர்மாண பணிகளுக்காக வந்திருந்த 2 பணியாளர்களுக்கு இடையில் வாய்த்தகராறு ஏற்பட்டு ஒருவர் மற்ற நபரை அடித்துக் கொன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சேதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 2வது ஒழுங்கை பகுதியில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜூபிலி மாவத்தை வஜிகால பிரதேசத்தில் வசிக்கும் 47 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். கொலை சம்பவம் தொடர்பில் கெக்கிராவ பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதிகளை அண்மித்துள்ள பல்பொருள் விற்பனை நிலையங்களில் திருடும் கும்பல்கள் தொடர்பான தகவல் கிடைத்தால் அறிய தருமாறு போலீசார் பல்பொருள் விற்பனை நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். அண்மையில் பல்பொருள் விற்பனை நிலையங்களுக்கு மூவரடங்கிய கும்பல் சென்று அங்கு பொருட்களை வாங்குவது போல சில பொருட்களை திருடி தமது ஆடைகளுக்குள் மறைத்து எடுத்துச் சென்றமை தொடர்பான காட்சிகள் விற்பனை நிலையங்களில் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளன. இந்த கும்பல் தொடர்ச்சியாக இதுபோன்ற திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதனால் அவர்கள் தொடர்பான தகவல்களை அறிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
வவுனியா சேமமடு குளத்தின் வான்பகுதியிலிருந்து அரசு ஊழியர் ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் வனஜீவராசிகளின் திணைக்களத்தினால் அமைக்கப்பட்டுள்ள ஜானை வேலிகளை பராமரிக்கும் பணி செய்து வருகின்றார். இந்த நிலையில் நேற்று மாலை குறித்த இளைஞன் சேமமடு குளத்தின் ஆற்று பகுதிக்கு சென்றுள்ளார். இதனையடுத்து நீண்ட நேரமாகிய நிலையில் அவரை காணாத நண்பர்கள் தேடியுள்ளனர். இந்த நிலையில் அவரது சடலம் இன்று காலை குறித்த ஆற்று பகுதியிலிருந்து இளைஞர்களால் மீட்கப்பட்டது. சம்பவத்தில் மகாரம்பை குளம் பகுதியைச் சேர்ந்த நிரஞ்சன் என்ற அரசு ஊழியரே சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்துக்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தர்ராஜ் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில்,
அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், ட்ராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்திங்கன்னா 9700 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து கிளைம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா 8500 ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ இலவச லக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். 9700ங்கிறது 8500 நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். மற்றபடி யாருக்கு பொதிகை தேவைப்படுதோ லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வரலும் காலையிலே பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விடியகாலம் வந்து ஒரு 4 மணி 5 மணிக்கெலாம் நாகப்பட்டினத்தில் வந்துடுறாங்க. திருப்ப இங்கே வரும்பொழுதும் உங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு 11 மணிக்கெலாம் வந்துடுறாங்க. அவங்களுக்கான ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடுகளாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து போக்குறதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து ஆரம்பிக்கும் பொழுதே காலையில் வரக்கூடிய அங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் வரக்கூடிய பயணிகளுக்கு காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கில் இட்லி, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு உணவை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுமாதிரி இங்கேருந்து மதியம் கிளம்பக்கூடிய பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரா ரைஸ் ஜீரா ரைஸோட ஒரு தால் மக்கனி ஆர் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி உணவுகளை வந்து மதியானம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாகவே வந்து இந்த முறை நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெரியில் இது வரலும் நம்ம வந்து காஃபி டீ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பேக்கெடு நம்ம வந்து ப்ரெசர்வ் அந்த ஐட்டம்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த முறை வந்து இந்த பயண சேவை துவங்கும் பொழுது ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம வந்து ஃப்ரெஷ் மில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தரமானதாகவும் அதே சமயத்தில் அவங்களுடைய தேவைகளை வந்து ஒரு நல்லா பூர்த்தி செய்யணுங்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் எடுத்திருக்கிறோம்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.